أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كلا بل ران على قلوبهم ما كانوا يكسبون. புகழும் புகழ்ச்சியும் எல்லாம் அல்ல அல்லாஹ் ஒருவனுக்கு. அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், உலக முஃமின்கள், முஸ்லிம்கள், நம் முன்னோர்கள், நம் சந்ததிகள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, சையதுனா உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஆட்சி செய்யக்கூடிய காலகட்டத்தில் ஒரு யுத்தத்திற்கு சென்று வெற்றி பெற்றவர்களாக தன்னுடைய தோழர்களோடு திரும்புகின்ற நேரம், ஏராளமான பொருள் செல்வங்களும் கைதிகளும் தங்களோடு இருக்க அவர்கள் திரும்பி வந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு இடத்தில் மக்களையெல்லாம் ஒன்று கூட்டினார்கள். மக்கள் ஒன்று சேர்ந்த பின்பு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், காய்ந்து போன இறைச்சியை சாப்பிடக்கூடிய ஒரு தாயாரின் மகன் நான் என்று அவர்கள் சொன்னார்கள். காய்ந்து போன இறைச்சியை சாப்பிடக்கூடிய ஒரு தாயின் மகன் நான் என்று உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொன்னாங்க. வேற எதுவுமே சொல்லலை. அங்கிருந்த மக்கள் அடுத்து ஏதாவது சொல்வார்கள் என்று எதிர்பார்த்து ஏமாந்த நிலையிலே அங்கிருந்து கலைந்தார்கள்.
இருந்தாலும் மக்களுக்கு மத்தியில் பேச்சுக்கள் தொடர்ந்தது. எதற்காக உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க நம்மவர்களை ஒன்று கூட்டினார்கள், ஏன் இதை மட்டும் சொன்னார்கள் அப்படிங்கிற குழப்பம் இருந்துச்சு. ஒரே ஒரு மனிதர் மட்டும் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவரிடத்தில் மறுநாள் இது தொடர்பாக கேட்டபோது சையதுனா உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், ஒரு யுத்தத்திற்கு சென்று வெற்றி பெற்றவர்களாக ஏராளமான பொருள் செல்வங்களும் அதிகமான கைதிகளோடும் நாம் திரும்புகின்ற நேரம் என்னுடைய உள்ளத்தில் என்னுடைய உள்ளத்தில் உன்னுடைய ஆட்சி காலத்தில் இஸ்லாம் எவ்வளவு வெற்றி அடைந்திருக்கிறது அப்படிங்கிற எண்ணம் ஏற்பட்டது. அந்த எண்ணத்தை துடைத்தெறிய வேண்டும் என்று நான் விரும்பினேன். அதனால் எல்லோரையும் கூப்பிட்டு நான் சொன்னேன், நான் ஒன்றும் பெரிய ஆள் கிடையாது, என்னுடைய தாயார் ரொம்ப ஏழ்மையானவர்கள், எந்த அளவிற்கு காய்ந்து போன இறைச்சியை சாப்பிடக்கூடிய அளவிற்கு ரொம்ப ஏழ்மையான நபர். நம்மில் முன்னோர்கள் இப்படி சொல்வது உண்டு, நாங்கள்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டோம், கூழ் குடித்து கொண்டு நாங்கள் தங்களுடைய வாழ்க்கையை கழித்தோம் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய பழக்கம் இருக்குதா இல்லையா? அது மாதிரி ஒரு ஏழ்மையை அடையாளம் காட்டுவதற்காக அந்த மக்கள் இப்படி வார் ஒரு வார்த்தையை சொல்வாங்க, காய்ந்து போன இறைச்சியை சாப்பிடக்கூடிய மனிதனாக நான் வாழ்ந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்வாங்க. அதை உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த வார்த்தையை சொல்லி, இன்னாருடைய மகன்தான் நான், நான் ஒன்றும் பெரிய ஆள் இல்லை அப்படிங்கிறத அவர்கள் வெளிப்படுத்தி தன்னுடைய உள்ளத்திற்கு பாடம் புகட்டினார்கள் அப்படிங்கிற செய்தியை நாம் பார்க்கிறோம். அன்பானவர்களே, ஒவ்வொரு மனிதனுக்கும் தன்னை குறித்து தாழ்வு நிலை வேண்டும். தாழ்வு மனப்பான்மையை ரெண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று, அல்லாஹ் தந்த நியமத்தை அருட்கொடைகளை மறந்து நம்மகிட்ட எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி நினைக்கிறது. எல்லா ஆற்றலும் அல்லாஹ் தந்திருக்கின்ற போது நம்மால் முடியாது என்ற தாழ்வு மனப்பான்மை கொள்வது ஒரு பக்கம். இன்னொரு வகை இருக்குது, அல்லாஹ் எல்லாவற்றையும் நமக்கு ஏராளமான அற்கொடைகளை ஆற்றலை நமக்கு தந்திருக்கிறான் என்பதை உணர்ந்த நிலையில் எவ்வளவுதான் நாம் உலகத்தின் பார்வையில் உயர்ந்திருந்தாலும் நாம் சாதாரணமான ஆள்தான் அப்படிங்கிற தாழ்வு எண்ணம் இருக்கிறது. இது நமக்கு இன்ஷா அல்லாஹ் உயர்வை தரும். இந்த ரெண்டாவது சொன்ன அந்த தாழ்வு எண்ணம் என்கிற இருக்கிறது, அதை பணிவு என்று கூட நாம் வைத்துக் கொள்ளலாம். அந்த எண்ணங்கள் நம்முடைய உள்ளத்தில் எப்பொழுதுமே இருக்கணும். பொதுவாகவே நாம் நம்மளை பற்றி ரொம்ப பெருசாக நாம் நினச்சிக்கிறோம். நல்லோர் பெருமக்களுடைய சிந்தனையும் அவங்களுடைய பார்வையும் வேறு விதமாக இருக்கும். சையதுனா உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தஹஜ்ஜத்துடைய தொழுகையில் அல்லாஹ்விடத்தில் அழுத நிலையில் துஆ கேட்பாங்க, யா அல்லாஹ், அல்லாஹும்ம ஜஅல்னி ஃபி ஐனி சகீரன் வ ஃபி அயுனின் நாசி கபீரா. ரப்பே, என்னுடைய கண்களுக்கு என்னை சிறியவனாக நீ காட்டு, என்னுடைய கண்களுக்கு என்னை சிறியவனாக காட்டு, மற்றவருடைய கண்களுக்கு என்னை வலியவனாக காட்டு என்பதாக அல்லாஹ்விடத்தில் துவா செய்வான். இதற்கு முரண்பட்ட நிலையில் ஒரு மனிதன் நினைப்பானேயானால், தன்னை பெரியவனாக நினைத்துக் கொள்வானேயானால், மற்றவர்களுடைய பார்வையில் தரம் தாழ்ந்தவனாகத்தான் பார்க்கப்படுவான் அப்படிங்கிற விஷயத்தை நாம் விளங்கணும். அன்பானவர்களே, தாழ்வு என்பது ஒரு பணிவு. அந்த பணிவு எப்பொழுதும் நமக்கு உயர்வை தரும். நாமெல்லாம் யார்? அப்துல்லா, அல்லாஹுவின் அடிமைகள். அடிமைகளுடைய மனோநிலை, சிந்தனைகள், செயல்பாடுகள் எப்படி இருக்குமோ அந்த பாதையில் தான் நம்முடைய வாழ்வியல் இருக்க வேண்டும் என்கிற விஷயத்தை நாம் இந்த நேரத்தில் உணர்ந்து கொள்ளணும். பணிவு அது நிச்சயம் உயர்வை தரும். ஹுதைஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பட்டியலை கொடுத்தார்கள். அது என்ன பட்டியல் அப்படின்னா, யாரார் முஃமின், யார் முனாஃபிக், யார் உண்மையான முஸ்லீம், யார் நயவஞ்சக தன்மை உடையவன் அப்படிங்கிற பட்டியல், ஒரு நீண்ட பட்டியல். அதை ஹுதைஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்ககிட்ட கொடுத்தாங்க. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இந்த சஹாபியிடத்தில் வந்தாங்க. அழுது கொண்டே வந்தார்கள். வந்தவர்கள் கேட்டார்கள், அந்த பட்டியலில் என்னுடைய பெயர் இருக்கிறதா என்று கேட்டார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் நாவில் அல்லாஹ் பேசுகிறான் என்பது நபி வாக்கு. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு பாதையில் சென்றால் ஷைத்தான் வேறு ஒரு பாதையில் தெரித்தோடுவான் என்பது நபி வாக்கு. உலகத்தில் வாழும் காலத்தில் சொர்க்கவாதி என்று சொல்லப்பட்ட நபர்களில் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் ஒருவர். இப்படி பலவிதமான சிறப்புகளை பெற்ற உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க தான் வந்து கேட்டாங்க, முனாஃபிகீன்களுடைய பட்டியலை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்ககிட்ட கொடுத்துருக்குறாங்களே, அந்த பட்டியலில் நான் இருக்கிறேனா, என்னுடைய பெயர் இருக்கிறதா என்று கேட்டார்கள்.
கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் யோசித்து பார்க்க வேண்டும். நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய செயல்பாடுகள் நமக்கு பணிவை தர வேண்டும். நாம் சாதாரணமான ஆள் அப்படிங்கிற எண்ணம், மனோநிலை நம்முடைய உள்ளத்தில் இருக்கணும். நாம் சாதாரணமான ஆள் அப்படின்னு சொல்லி அந்த உணர்வு இருந்தால்தான் அதிகமான இபாதத்துகளை நாம் செய்வதற்கு அந்த எண்ணங்கள் காரணமாக இருக்கும். பிறரை மதிப்பதற்கு இந்த எண்ணங்கள் காரணமாக இருக்கும். பிறரை அரவணைப்பதற்கு இந்த எண்ணங்கள் ஒரு காரணமாக இருக்கும். நம்மை பற்றி நாம் பெருமை பேசக்கூடாது. சையதுனா அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவரிடத்தில் வெளியூரிலிருந்து வந்த ஒரு மனிதர் கேட்டார், மன் அந்த, நீங்கள் யாரு அப்படின்னு சொல்லி கேட்டார். அவர் வெளியூர் வாசி. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்னாங்க, மா அன இல்லா மினல் முஸ்லிமீன், முஸ்லிம்களில் நானும் ஒருவன் அப்படின்னு சொல்லி அலி அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொன்னாங்க. அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு ஏராளமான சிறப்புகள் இருக்கிறது. அந்த சிறப்பை முன்வைத்து தன்னை அடையாளப்படுத்தி இருக்க முடியும். ஆனால் அவங்க சொன்னது என்னது? முஸ்லீம்களில் நானும் ஒருத்தன், தன்னை முஸ்லீம் என்றுதான் அவர்கள் அடையாளப்படுத்தினார்களே தவிர வேறு எதையுமே சொல்லலை. எப்படிப்பட்ட அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க தபூக் யுத்தத்திற்கு முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்றபோது தன்னுடைய பிரதிநிதியாக அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை நிறுத்தி சென்றார்கள். தன்னுடைய இடத்துல அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை வைத்து சென்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நேரத்தில் சொன்னார்கள், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் எப்படியோ அதுபோல நீங்க எனக்கு அந்த இடத்தில் அந்தஸ்தில் இருக்கிறீர்கள். ஆனால் என்ன ஒரு வித்தியாசம், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு இருந்த ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபியாக இருந்தாங்க, எனக்கு பின்னால் நபி இல்லை என்று முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அப்ப நபியினுடைய ஒரு பிரதிநிதியாக அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அடையாளப்படுத்தப்பட்டார்கள் அப்படின்னு சொன்னால் எவ்வளோ பெரிய உயர்ந்த ஒரு நிலை. அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு ஏராளமான சிறப்பு இருக்குது. ஆனால் அவங்க சொன்னது என்ன? முஸ்லிம்களில் நானும் ஒருவன் என்பதாகவே சொன்னார்கள். அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் யார்? முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மருமகனார், ஈருலக தலைவரின் மருமகனார், சொர்க்கத்தின் தலைவி ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களின் அன்பு கணவர், உலகத்தில் வாழும் காலத்தில் சொர்க்கவாதி என்று சுப செய்தி சொல்லப்பட்ட உத்தம சஹாபாக்களில் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் ஒருவர்.
இருந்தாலும் தன்னை ஒரு சாதாரணமான முஸ்லிம் என்று அடையாளப்படுத்தினார்கள் அப்படின்னு சொன்னால் நம்முடைய நிலை குறித்து நாம் என்ன செய்யணும், கொஞ்சம் யோசிக்கணும். அன்பானவர்களே, ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சைத்தான் ரொம்ப மோசமான ஆள். எப்படியாவது மனிதனை வழிகெடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவன் திட்டமிடுவான், அதை செயல்படுத்துவதற்கு போராடுவான். ஏதாவது ஒன்று நிகழ்ந்து விட்டால் சைத்தான் இப்படி செய்ய வச்சிட்டான் அப்படின்னு சொல்லி பேசக்கூடிய பழக்கம் உண்டு. ஆனால் உண்மையில் சைத்தானை விட நம்முடைய நப்சுக்கு அதிகமாக நாம் பயப்படணும். சுபு தொழலை ஏன் வரல அப்படின்னு சொல்லி கேட்டால் சைத்தான் மேலே பழிபடக்கூடிய மக்கள் ஏராளம் உண்டு. நல் அமல்களில் பலகீனமாக இருப்பதற்கு சைத்தானை காரணமாக காட்டக்கூடிய மக்களையும், பாவங்கள் செய்ததற்கு சைத்தானை காரணமாக காட்டக்கூடிய மக்களையும் நாம் பார்க்க முடியும். அன்பானவர்களே, சைத்தானை விட நாம் அதிகமாக பயப்படுவது நப்சுக்கு நாம் பயப்பட வேண்டும். அந்த விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும். பயப்படுறது அல்லாவிற்கு மட்டும்தான், எச்சரிக்கை உணர்வோடு இருக்கிறது சைத்தானை விட நப்சுக்கு இருக்கணும். ஏன் அப்படின்னு சொன்னால், அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நாலாவது சூறாவில் எழுபத்தி ஆறாவது வசனத்தில் சொல்லுவான், சைத்தானுடைய சூழ்ச்சி இருக்கிறது அது ரொம்ப பலகீனமானது என்பதாக அல்லாஹ் சொல்லுவான். சைத்தானுடைய சூழ்ச்சி அது ரொம்ப பலகீனமானது. அவன் என்னதான் சூழ்ச்சி செஞ்சாலும் ஒரு மனுஷன் திக்ர் செஞ்சுக்கிட்டு இருந்தான் அப்படின்னு சொன்னால் அவனால் என்ன செய்ய முடியாது, நெருங்க முடியாது. அல்லாஹ்வுடைய நினைவோடு சிந்தனையோடு ஒரு மனிதன் இருக்கும் காலமெல்லாம் சைத்தான் என்ன செய்ய முடியாது, அவனை வழிகெடுக்க முடியாது. ஒருத்தன் பாவம் செஞ்சிட்டான், சைத்தான் அந்த நேரத்தில் வெற்றி பெற்றதா அவன் நினைப்பான். தௌபா செஞ்சிட்டான் அப்படின்னு சொன்னால் அந்த பாவக்கரைகள் எல்லாம் அழிந்துவிடும். அதனால தான் ஹஜ்ஜிக்கு செல்லக்கூடிய மக்கள் பிறை ஒன்பதாம் நாள் அரஃபாவுடைய மைதானத்தில் எல்லா மக்களும் பாவ மன்னிப்பு தேடிக்கொண்டிருப்பார்கள். சைத்தான் தன்னுடைய தலையில் அடித்து கொண்டு அழுது கொண்டிருப்பான், புலம்பிக் கொண்டிருப்பான். என்ன காரணம்? நாம் எவ்வளவோ சூழ்ச்சி செய்து இந்த மனிதனை பாவம் செய்ய தூண்டணும், ஆனால் இன்னைக்கு அவன் தௌபா செஞ்சுக்கிட்டு இருக்கிறான். நாம் செஞ்ச எல்லா முயற்சியும் பாழாகிவிட்டதே, பாழாகி கொண்டிருக்கிறது என்று சைத்தான் அழுது கொண்டிருப்பான் என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, ஆக சைத்தானுடைய சூழ்ச்சி பலகீனமானது. ஆனால் மனிதனுடைய அந்த சூழ்ச்சி இருக்குதே அது ரொம்ப வலுவானது என்பதை குர்ஆன் நமக்கு சொல்லித் தருகிறது. அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுவான், இன்ன கைத குன்ன அலீம், உங்களுடைய சதி இருக்கிறதே அது மகத்தானது என்பதாக, வலிமையானது என்பதாக அல்லாஹ் தாலா சொல்றான். அப்ப நஃப்ஸு என்ன செய்யக்கூடாது? நமக்கு எதிராக சதி செய்யக்கூடாது. அதை நம்முடைய கட்டுப்பாட்டில் வைத்திருப்பதற்கு என்ன செய்யணுமோ அதை நாம செய்யணும். அல்லாஹ்வுடைய சிந்தனை நம்முடைய உள்ளத்தில் வருவதற்குண்டான திக்ருகளை, தஸ்பீகளை, தஹ்மீதுகளை நாம் சொல்லிக்கொண்டே இருக்கணும். அன்பானவர்களை, இன்னொன்றையும் நாம் கவனத்தில் கொள்ளணும். ஷைத்தான் தன்னை பற்றி பெரியவனாக அவன் நினைத்து கொண்டதனால அவன் வீழ்ந்தான். தன்னை பற்றி பெருமையாக நினைச்சான், அதனால அவன் என்ன செஞ்சான்? வீழ்ந்தான். நாம நல்ல மனிதர்கள் கூட வீழ்வதற்கு சைத்தானை காரணமாக சொல்றோம். சைத்தான் வீழ்ந்ததற்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னா அவனுடைய நஃப்ஸு. அது அவனை என்ன செஞ்சிச்சு? நீ யாரு? மலக்குமார்களுக்கே பாடம் நடத்தக்கூடிய உஸ்தாது. உன்னால் உன்னை அல்லாஹ் தஆலா நெருப்பால் படைத்திருக்கிறான், நீ உயர்ந்தவன் என்று அவனை தூண்டியது. அவனுடைய நஃப்ஸு தூண்டுச்சு. சைத்தான் என்ன செஞ்சான்? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சுஜூது செய்ய மறுத்தான். அது அல்லாஹ்வுடைய கட்டளை என்பதை கூட அவன் நினைத்து பார்க்கவில்லை. கடைசியாக அல்லாஹுவால் சபிக்கப்பட்டு சொர்க்கத்திலிருந்து வீசி எறியப்பட்டான் என்பதை குர்ஆன் நமக்கு சொல்கிறது. அப்ப சைத்தானால் வீழக்கூடிய மக்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். அந்த சைத்தான் கூட நஃப்ஸால் வீழ்ந்திருக்கிறான் அப்படிங்கிற விஷயத்தை நாம விளங்கணும். அன்பானவர்களே, பெருமை நம்மை தாழ்வடைய செய்துவிடும். ஒவ்வொரு மனிதனுக்கும் சில நல்ல குணங்கள் இருக்கும், சில தீய குணங்கள் இருக்கும். பிற மனிதனை நாம் பார்க்கும்போது அவனிடத்தில் இருக்கக்கூடிய நல்ல குணங்களை நினைத்து அவனை நாம் பார்க்கணும். நம்மை நாம் நினைத்து பார்க்கும்போது நம்மிடத்தில் இருக்கக்கூடிய சில தீய குணங்களை நினைத்து நம்மை சாதாரணமானவனாக நம்மை நாம் நினைத்து வாழணும். அன்பானவர்களே, அல்லாஹுக்கு சுபஹானஹு தஆலா மனிதன் செய்யக்கூடிய ஒவ்வொரு பாவங்களுக்கும் அவனுடைய உள்ளத்தில் ஒரு கருப்பு புள்ளியை அல்லாஹு தாலா பதிவிடுகிறான். ஒரு முத்திரையை அல்லாஹு தாலா குத்துகிறான். ஒரு கருப்பு புள்ளி விழுது. இரண்டாவது ஒரு பாவம் செஞ்சான் அப்படின்னு சொன்னா இன்னொரு புள்ளி விழும். அவன் தௌபா செய்தால் அந்த புள்ளிகள் அழிந்துவிடும். மீண்டும் அவன் பாவம் செய்தால் புள்ளிகள் அவனுடைய உள்ளத்தில் விழும். தௌபா செய்யாத நிலையிலே பாவங்கள் செய்து கொண்டிருக்க அவனுடைய உள்ளத்தில் புள்ளிகள் விழுந்து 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 அவனுடைய உள்ளம் துருப்பிடித்த உள்ளமாக அது மாற்றமடையும். அதற்கடுத்து என்ன ஆகும்? எந்த நல்லதை சொன்னாலும் அவனுடைய உள்ளம் இருக்காது.
நல்லதை அவன் பார்த்தாலும் உள்ளத்தில் அது ஏறாது. அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுவான், கல்லா பல் ரான அலா குலூபிஹிம் மா கானு யக்ஸிபூன் என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுவான். அல்லாஹ்விற்கு அழகிய திருநாமங்கள் உண்டு. அதில் ஒன்று சத்தார், பாவங்களை மறைக்கக்கூடியவன் அப்படிங்கிற பொருள் உண்டு. அல்லாஹ் தாலா யாரு? நாம் செய்யக்கூடிய பாவங்களை மறைத்து விடக்கூடியவன். நாம் கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். ஒரு மனிதன் பாவம் செய்தால் அவனுடைய உள்ளத்தில் ஒரு கரும்புள்ளியை இடக்கூடிய ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் அவனுடைய முகத்தில், வெளி தோற்றத்தில் முகத்தில் கரும்புள்ளியை இடுவானையானால் ஒருவன் மற்றவனை பார்க்கக்கூடிய மனோநிலை எவ்வளவு மோசமா இருக்கும். அல்லாஹ் பாதுகாக்கணும். அல்லாஹ் சத்தார், அல்லாஹ் பாவங்களை மறைக்கக்கூடியவன். நாம் செய்யக்கூடிய பாவங்களை அல்லாஹ் மறைத்து விடுகிறான். அவன் தௌபா செய்கிறானா என்று அல்லாஹு தஆலா எதிர்பார்க்கிறான். நீ பாவ மன்னிப்பு கேட்டா உன்னை நான் மன்னித்து விடுகிறேன் என்று அல்லாஹு தஆலா சொல்றான் அப்படின்னு சொன்னா, இதில் நாம் பெருமை கொள்வதற்கு என்ன இருக்கிறது? அன்பானவர்களே, அஹமது ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அவர்கள் வாழ்ந்த காலகட்டத்தில் பிரபல்யமான ஒரு நல்ல மனிதர், ஒரு சூஃபி. மக்கள் அவரை நல்லவர் என்று பேசுவதை பொறுக்க முடியாத ஒரு யூதன் அவரிடத்தில் வந்தான். அந்த யூதன் இந்த பெரியவரிடத்தில் வந்தபோது அருகில் ஒரு நாய் ஒன்று இருந்தது. யூதன் கேட்டான், நீங்கள் சிறந்தவரா இந்த நாய் சிறந்ததா அப்படின்னு சொல்லி கேட்டான். அவர்கள் சொன்னார்கள், சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை நான் கடந்து வெற்றி பெற்று விட்டால் இந்த நாயை விட நான் சிறந்தவன் என்பதாக பதில் சொன்னார்கள். அப்ப வெற்றி என்பது எதில் இருக்கிறது? மறுமையினுடைய வெற்றியில்தான் மகத்தானது இருக்கிறது. உலகத்தின் பார்வையில் மதிக்கத்தக்க ஒரு வாழ்க்கையை நாம் வாழ்ந்து விடுவது மட்டும் வெற்றி அல்ல. பொருள் இருந்தால் பல மனிதர்களால் மதிக்கப்படுவது உண்டு. செல்வாக்கு இருந்தால், பதவி பட்டம் இருந்தால் பல மனிதர்களால் மதிக்கப்படுவது உண்டு. நல்ல குலத்தை குடும்பத்தை சார்ந்தவனாக இருந்தால் பலரால் மதிக்கப்படுவது உண்டு. உண்மையில் இதுவெல்லாம் வெற்றியா என்று சொன்னால் இது வெற்றியின் முடிவல்ல. வெற்றி என்பது அது மறுமையை சார்ந்திருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ளணும்.
முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னை அப்துல்லா என்று சொல்வதை சந்தோஷமாக ஏற்றுக்கொள்வார்கள் என்பது மட்டுமல்ல, அதை விரும்பக்கூடியவர்களாக இருந்தார்கள். நான் அப்துல்லா, நான் அல்லாஹ்வின் அடிமை என்று சொல்வதில் அவர்கள் பெருமிதம் கொண்டார்கள். அன்பானவர்களே, ஆக தாழ்வு என்பது நம்மவர்களுக்கு உயர்வை தரும். பணிவு என்பது உயர்ந்த அந்தஸ்தை இன்ஷா அல்லாஹ் நமக்கு பெற்றுத்தரும். நல்லோர் பெருமக்களும் நபிமார்களும் அந்த பணிவை தன்னுடைய வாழ்க்கையில் அவர்கள் கடைபிடித்தார்கள். அதனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உயர்ந்த நிலையை கொடுத்தார். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் அல்லாஹ் பேச வேண்டும் என்று மூசா நபி விரும்பிய போது எந்த இடத்துல பேசணும், ஒரு மலையின் மீது பேசலாம் அப்படிங்கிற முடிவு செய்யப்பட்டது. எல்லா மலைகளையும் அல்லாஹ் பார்த்தான். எல்லா மலைகளும் தன்னை உயர்த்தி காட்டிய போது தூர்சினா மலை மட்டும் தன்னை தாழ்வாக காட்டியது. அல்லாஹ் அந்த மலையைத்தான் அல்லாஹ் தேர்வு செஞ்சான் என்பதை வரலாறுகளில் நாம பார்க்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மனிதனை தன்னுடைய பிரதிநிதி என்று குர்ஆனிலே அடையாளப்படுத்துகிறான். அந்த பிரதிநிதிகளில் உயர்வானவர்கள் முஃமின்கள், முஸ்லிம்கள். அவர்களில் சிறந்தவர்கள் யார் அப்படின்னு சொன்னால் இரையச்சமுடையவர்கள். இரையச்சத்தினுடைய வெளிப்பாடு என்ன? அல்லாஹுவை உயர்வாகவும் தன்னை தாழ்வாகவும் நினைத்து அவன் நம் எஜமானன், அவனிட்ட கட்டளையை நிறைவேற்றக்கூடிய நிலையில் அடிமையாக நாம் இருக்கிறோம் அப்படிங்கிற உணர்வோடு தன்னுடைய வாழ்க்கையை கழிப்பதுதான் இரையச்சத்தினுடைய அடையாளங்களில் ஒன்றாக இருக்கிறது. எல்லாம் அல்ல அல்லாஹ் உண்மையான முஃமினாக, முஸ்லீமாக, இரையச்சம் உடையவராக, பணிவோடும் சிறப்போடும் உயர்ந்த நிலையோடும் இம்மையிலும் மறுமையிலும் வாழக்கூடிய நசீபை வல்ல ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் உலக முஃமின்கள் முஸ்லீம்கள் நம் சந்ததிகள் அனைவர்களுக்கும் தந்தார்கள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.